வணக்கம். தமிழன்குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது பாக்கியலட்சுமி. தலைப்புச் செய்திகள். தனியார் காணியில் தையிட்டி விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி. கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையே சந்திப்பு. முறையற்ற இராணுவ செயற்பாடுகளுக்கு மத்தியிலும் பாதுகாப்பு அமைச்சுக்கு அதிக நிதி. சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் விசனம். வடகிழக்கு மக்களுக்கு இன்றுவரை நீதி கிடைக்கவில்லை, வனபிதா ஜீவந்த பீரிஸ் தெரிவித்தார். பிணைய கைதிகளை விரைவில் விடுவிக்காவிட்டால் ஹமாஸுக்கு முடிவு கட்டப்படும், அமெரிக்க அதிபர் டிரம்ப் எச்சரிக்கை. கனடா, மெக்சிகோ பொருட்களிற்கான இருபத்தி ஐந்து வீத வரி அதிகரிப்பை ஒரு மாதத்திற்கு விலக்கு அளிக்க உத்தரவிட்டார் அமெரிக்க அதிபர் டிரம்ப். விரிவான செய்திகள். யாழ் தையிட்டி பகுதியில் தனியார் காணியானது விகாரை அமைப்பதற்கென சுவீகரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையினை கட்டியிருப்பது சட்டத்திற்கு முரணான செயல் என்பதை அமைச்சர் ஏற்றுக்கொள்வாரா? தங்களது காணியினை தங்களிடம் கையளிக்குமாறு போராடி வரும் காணி உரிமையாளர்களுக்கு அரசின் தீர்வு என்ன என்பதை அமைச்சர் அறியத் தருவாரா என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் சிறிதரன் புத்தசாசனம் மற்றும் மத விவகாரங்கள் அமைச்சரிடம் பல கேள்விகளை முன்வைத்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட முன்மொழிவுகளில் கல்விக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மற்றும் அந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சுக்கு நானூற்றி முப்பத்தி ஏழு பில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதுடன் கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இது மூன்று சதவீத உயர்வை காண்பிக்கின்றது என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளரும் மனித உரிமைகள் செயற்பாட்டாளருமான சட்டத்தரணி அம்பிகா சற்குணநாதன் விசனம் வெளியிட்டுள்ளார். வடகிழக்கு மக்களுக்கு அன்று முதல் இன்று வரை நீதி கிடைக்கவில்லை. தற்போது புதிதாக வந்துள்ள இந்த அரசாங்கம் கூட இன்னும் செவிமடுக்காத நிலையில் இருக்கின்றது. எனவே இந்த அசாதாரண நியாயமில்லாத இந்த முறையை மாற்றுவதற்காக, உண்மையான மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நாங்கள் தொடர்ந்து போராட்டங்கள், கோரிக்கைகளை செய்து வருகின்றோம் என மக்கள் பேரவைக்கான இயக்கத்தின் உறுப்பினர் வனபிதா ஜீவனந்த பீரிஸ் தெரிவித்தார். பிணை கைதிகளை விரைவில் விடுவிக்காவிட்டால் ஹமாஸுக்கு முடிவு கட்டப்படும் என அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சினை என்பது பல ஆண்டுகளாக நீடித்து வருகிறது.
இந்நிலையில் காசா பகுதியை ஆளும் ஹமாஸ் அமைப்பினர் அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் இஸ்ரேல் மீது நடத்திய திடீர் தாக்குதலில் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டதுடன் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டு பேர் பிணை கைதிகளாகவும் பிடித்துச் செல்லப்பட்டனர். இதற்கு பதிலடியாக காசா மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. பதினைந்து மாதங்களாக போர் நடைபெற்ற நிலையில் தற்போது போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டு இரு நாடுகளும் பிணை கைதிகளை பரிமாறி வருகின்றன. இதற்கிடையே பிணை கைதிகளில் சிலர் மட்டுமே திரும்ப அனுப்பப்பட்டுள்ள நிலையில் மற்றவர்களை அனுப்புவதை ஹமாஸ் நிறுத்தி வைத்துள்ளது. இந்நிலையிலேயே இவ்வெச்சரிக்கையை டிரம்ப் விடுத்துள்ளார். இந்த வார தொடக்கத்தில் கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி அதிகரிப்பை டிரம்ப் அறிவித்து இருந்தார். இதனால் பங்கு சந்தையையும் வணிக சந்தையும் பலத்த வீழ்ச்சியை கண்டது. வியாழக்கிழமை அறிவிக்கப்பட்ட வணிக கொள்கையின் திருப்பம் முற்றாக பின்வாங்கப்பட மாட்டாது என்றும் வெள்ளை மாளிகை அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளதுடன் கடந்த சில நாட்களாக அமுல்படுத்தப்பட்ட இருபத்தி ஐந்து வீத வரி அதிகரிப்பு ஈஸ்டர்ன் நேரம் வெள்ளிக்கிழமை பன்னிரண்டு மணி ஒரு நிமிடத்தில் இருந்து தற்காலிகமாக நிறுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.